ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நான் நினைக்கிறேன், சமூக வலைதளத்துல எனக்கு ஒருத்தர் கோரிக்கை வைக்கிறார். இங்க இருந்து அமெரிக்காவிலிருந்து அவருடைய இரண்டு வயது குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அமெரிக்காவில மருத்துவ சேவைக்கான கட்டணம் மிக மிக அதிகம். அவர் தன்னுடைய முழு பணத்தையும் செலவு செய்தார் மருத்துவத்திற்கு, தன்னுடைய பொண்ணு பெண்ணுடைய குழந்தைக்குடைய மருத்துவ செலவுக்கு. உடல் நலத்தை மீட்க முடியல. அதனால ஒரு முடிவெடுத்து இந்தியா திரும்பிடலான்னு கிளம்பி வராங்க. வரும்பொழுது டர்க்கி நாட்டுக்கு மேல விமானம் பறந்துட்டு இருக்கும் போது அந்த குழந்தைக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம போகுது. அங்க விமானத்துல இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர் உடனே விமானத்தை தரையில் இறக்கணும், இந்த குழந்தைய உடனே எமர்ஜென்சில சேர்க்கணும்னு சொல்றாங்க. விமானத்தை இஸ்தான்புல் நகரத்துல தரையிறக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையில அனுமதிச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கப்படுகிறது. ஆனா அந்த குழந்தையோட அப்பாவோட அப்பாட்ட மருத்துவத்திற்கு கொஞ்சம் கூட பணம் இல்லை. எல்லாத்தையும் அமெரிக்காவில் செலவு பண்ணிட்டாரு, டிக்கெட் எடுக்க செலவு பண்ணிட்டாரு. உடனே இந்த விஷயத்தை நம்முடைய உங்களுடைய அணியினுடைய செயலாளர் திரு அப்துல்லா அவர்களை அழைச்சு நான் இதை சொன்னேன். உடனே அயலக அணி மூலமாக அனைத்து உதவிகளும் செய்யப்படுகிறது. பதினெட்டு நாட்கள் அந்த குழந்தைக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு அதன் பிறகு அந்த குழந்தை இங்க சென்னைக்கு திரும்பி வர்றதுக்கு, இந்தியாவுக்கு திரும்பி வர்றதுக்கு அந்த அப்பாவுக்கும் குழந்தைக்கு காசு இல்லை. நான் உடனே இந்த கோரிக்கையை நம்முடைய முதலமைச்சர் கழக தலைவர் கொண்டு போய் சொல்றேன். சொன்ன உடனே கழக தலைவர் பத்து லட்சம் ரூபாய் அறிவிச்சு அவங்க மீண்டும் இந்தியா வருவதற்கான அனைத்து உதவிகளையும் செஞ்சது நம்முடைய கழகத்துடைய அயலக அணிதான்.